கணேசா, பீமனை பற்றி நேற்று சொன்னீங்களே.
ஆமாம்பா, பீமன்.
ஆ.
பீமன் பத்தாயிரம் யானைகள் பலம் பொருந்தியவன்.
ம்.
வாயுதேவனுக்கும் குந்திக்கும் மகனாக பிறந்தவர்.
ம்.
இவர் வந்து பாண்டவர்களில் வந்து தர்மனுக்கு அடுத்து பிறந்தவர் இவர்.
ம்.
பா பாண்டவரில் அஞ்சு பேர், அஞ்சு பேரில் ரெண்டாவது பிறந்தவர் இவர். எப்படின்னா கௌரவர்கள் நூறு பேரையும் கௌரவர்கள் நூறு பேரையும் என்ன சொல்கிறது கொன்றது யாருன்னா நம்ம பீமன் தான். பீமன் வந்து கௌரவர்கள் பீமனை கொல்றதுக்கு நிறையா என்ன சொல்கிறது முயற்சி செஞ்சாங்க. நிறையா முயற்சி செஞ்சாங்கன்னா அவர் வந்து நம்ம அவங்க ஒன்றா வளர்ந்தாங்க, குருகுல பயிற்சி ஒன்றா செஞ்சாங்க. அப்போ என்ன பண்ணாருன்னா நம்ம துரியோதனன் வந்து பீமனுக்கு சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷத்தை கலந்து எப்படியாவது கொன்னுடணும். ஏன்னா வந்து துரியோதனனுக்கு வந்து எதிரின்னு பார்த்தா அது வந்து பீமன் தான். அதனால் வந்து பீமனை வந்து கொல்லணும் அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணிட்டு இருந்தார். அதனால் என்ன சொல்கிறது, துரியோதனன் வந்து பீமனுக்கு சாப்பாட்டில் வந்து விஷம் கலந்து பீமனுக்கு கொடுத்துட்டாப்புல. கொடுத்த உடனே பீமன் சாப்பிட்டு மயங்கிட்டார். மயங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணார் துரியோதனன், பீமனை கையும் காலையும் கட்டி கங்கை நதியில் எடுத்து போய் வீசிட்டார். வீசினதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னா கங்கை நதியில் பீமன் மூழ்கிட்டார். மூழ்கி போயிட்டு கீழே உள்ள அதில் பாதாளத்தில் போகக்குள்ள நாகலோகத்தில் போய் விழுந்தார். நாகலோகத்தில் விழுந்த உடனே அங்கே உள்ள பாம்பு எல்லாம் என்ன சொல்கிறது, பீமனை கொத்தி பாம்போட விஷம் பீமன் உடம்புல ஏறிச்சு. ஏறின உடனே அவர் சாப்பிட்ட விஷம் பாம்போட விஷம் வந்து முறிச்சிடுது. முறிச்சு என்ன முறிஞ்சு அவர் வந்து சரியானதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டுட்டு நாகலோகத்தில் உள்ளவங்க நாகராஜா கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே கூப்பிட்டு போகல சொல்கிறாங்க, என்ன சொல்கிறது, இது மானிடன் யாருன்னு தெரியல, நம்ம நாகலோகத்துக்கு வந்துக்கிறான்னுக்குள்ள நாகராஜா வந்து ஓ இல்லை, இவர் வந்து என்ன சொல்கிறது பீமன் சாதிக்கு பிறந்தவன் அப்படின்றதுனால அவருக்கு வந்து பீமனுக்கு வந்து அங்கே ஒரு சில கலைகளை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அது என்ன கலைகள்னா நீருக்கு அடியில் எப்படி மூச்சை தம் கட்டுறது, நீந்தறது, இதை எல்லா பயிற்சியும் கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு பீமனுக்கு வந்து என்ன நாகராஜா எட்டு அமிர்த பானையை கொடுக்குறாரு. எட்டு அமிர்த பானை எதுக்குன்னா என்ன சொல்கிறது, இதை நீ சாப்பிடு, உனக்கு இன்னும் வந்து பலம் அதிகமாகும்ன்ட்டு. அதற்கு முன்னாடி சிறு வயதில் வந்து அவருக்கு வந்து ஆயிரம் யானை பலம் இருந்தது. இந்த எட்டு இது அமிர்த பானையை சாப்பிட்டதுக்கப்புறம் பத்தாயிரம் யானை பலம் பொருந்தியவராக என்ன சொல்கிறது ஒன்றும் பலசாலி ஆகிட்டார். பலசாலி ஆகிட்டு அவர் வந்து திருப்பி வந்து மண்ணுலகம் வரார். மண்ணுலகம் வந்து திருப்பி போகக்குள்ள என்ன சொல்கிறது, எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. கௌரவர்கள் வந்து நினைக்கிறாங்க, ஐயோ நாம தான் இவனை கொன்னுட்டோமே, கொன்று ஆற்றுல தூக்கி போட்டோம், இவன் எப்படி உயிரோட வந்தான் அப்படின்ற ஒரு மனப்ப இதுக்கு வந்துட்டாங்க. சரி ஓகே, இவனை வேற எப்படியாவது பழி வாங்கணுன்ற மாதிரி ஒரு முடிவு யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்குள்ள தான் என்ன சொல்கிறது, இவங்க வந்து குருகுல பயிற்சி முடிஞ்சு எல்லாம் பெரியவங்களானதுக்கப்புறம் திருதராஷ்டிரர் வந்து இவங்கள மூத்தவன் கௌரவர் பாண்டவர்களில் வந்து மூத்தவர் யாருன்னா தர்மர். தர்மருக்கு வந்து முடி சூட்டுறாங்க. அதாவது என்ன சொல்கிறது, ராஜாவாக முடி சூட்டுறாங்க. கௌரவருடைய மூத்தவன் துரியோதனனுக்கு பிடிக்கல.
ம்.
ஏன்னா என்ன சொல்கிறது, நாங்கள் நூறு பேர் இருக்கோம், நாங்கள் தானே என்ன சொல்கிறது மெஜாரிட்டியும் அதிகம், இதுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா தானே அரசாண்டுட்டு இருக்காரு, அப்படின்னக்குள்ள அந்த அரசாளும் தகுதி எனக்கு தான் இருக்குது, நீங்கள் எப்படி தர்மருக்கு கொடுக்கலான்ற மாதிரி அவருக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது பழிவாங்கும் உணர்ச்சி அதிகமாகிடுச்சு. அப்போ என்ன நினைக்கிறாருன்னா, அவங்க அப்பா திரு திருராஷ்டிரர்கிட்ட போய் சொல்கிறாரு, இது எப்படிப்பா இது நியாயமாகும், நீங்கள் எப்படி எனக்கு முடிசூட்டாமல் உங்கள் தம்பி பையனுக்கு முடிசூட்டலான்ற மாதிரி அவங்க குடும்பத்துக்குள்ளே குழப்பம் உண்டாக இவர் வந்து என்ன சொல்கிறது, அதுக்கப்புறம் அவங்க மாமன் சகுனியை போய் பார்க்குறாரு. மாமன் சகுனி கிட்ட போய் கேட்குறாரு, இதை எப்படியாவது வந்து த தவிர்க்கணும், என்ன பண்ணலான்ட்டு. அப்போ மாமன் சகுனியும் துரியோதனனும் சேர்ந்து சூழ்ச்சியை உருவாக்குறாங்க. அது என்ன சூழ்ச்சினா, பாண்டவர்கள் எல்லாத்தையும் என்ன சொல்கிறது கொன்னுடலாம், அவங்கள வந்து என்ன சொல்கிறது கொன்னுட்டா நம்மளுக்கு வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, அரசாலலாம், எல்லா பதவி எல்லாமே நம்மளுக்கு வந்துடும் அப்படின்ற மாரி சூழ்ச்சி பண்ணி திருராஷ்டிரர்கிட்ட சொல்லி இவங்கள வந்து வானரவதம் வானரவதம் என்ற ந நகரத்துக்கு அனுப்புகிறாங்க. அங்கே வந்து என்ன சொல்கிறது, இவங்களை கொல்றதுக்காக அரக்கு மாளிகை வந்து ரெடி ஆகுது. அரக்கு மாளிகை வந்து ரெடி ஆகிட்டு அதில் போயிட்டு பாண்டவர்களை வச்சு அதில் அவங்கள வந்து தீர்த்துடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இதை வந்து அரக்கு மாளிகையை தயார் செய்கிறதுக்காக திருராஷ்டிரருடைய முக்கிய மந்திரியை அனுப்புகிறாங்க. அங்கே போயிட்டு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு மாளிகை அரக்கு மாளிகை ரெடி பண்ணுங்க, அதுக்கப்புறம் அவங்கள அங்கே அனுப்பிச்சு அவங்கள வந்து கொன்னுடலான்ட்டு. அவர் போயிட்டு நான் அங்கே வந்து வானர வதம் என்ற நகரத்தில் நல்ல ஒரு சூப்பரான அரக்கு மாளிகை ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, திருராஷ்டிரர் வந்து தர்மரை கூப்பிட்டு சொல்கிறாரு, மகனே நீ போயிட்டு இங்கே அரசாண்டது போதும், அந்த நகரத்தில் போய் அரசாளு, அங்கே உள்ள இதை வந்து எல்லாரையும் வந்து முன்னுக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போ தான் என்ன சொல்கிறது, தர்மர் வந்து அவங்க அம்மா குந்தி அவங்க என்ன சொல்கிறது தம்பிமார்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வானர வதம் என்ற நகரத்துக்கு வராரு. வந்து பார்க்கக்குள்ள அரக்கு மாளிகை அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ என்ன சொல்கிறது சூப்பராக இருக்குது. அப்போ தர்மர் நினைக்கிறாரு, நம்ம பெரியப்பா வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறது சூப்பராக ஒரு மாளிகை கொடுத்து அரசால சொல்லிக்கிறாருன்ட்டு நம்பிக்கையில் அங்கே இருப்பாங்க. ஒரு நாள் வந்து இரவு நம்ம பீமன் வந்து அந்த மாளிகைக்குள்ளே உலாவிட்டு இருக்குள்ள ஒரு ஒற்றன் வந்து சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, ஐயா உங்களை கொல்றதுக்காக தான் இந்த அரக்கு மாளிகையை வந்து உங்கள் பெரியப்பா வந்து ரெடி தயார் பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் வந்து உங்களை காப்பாற்றுறதுக்காக உங்கள் சிறிய தந்தை வந்து விதுரர் வந்து சொல்லியிருக்காரு, இங்கே வந்து ஒரு சுரங்கப்பாதை அமைக்க சொல்லி, அந்த சுரங்கப்பாதையோட வழி வந்து இந்த தூணுக்கு பின்னாடி இருக்குது, நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றி கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்ட்டு சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடித்த உடனே அன்று இரவே நம்ம என்ன சொல்கிறது, பீமர் வந்து அதிர்ச்சி ஆகிட்டார். என்னடா இது, பெரியப்பா சொல்லி இங்கே அமிச்சார, திடீர்னு வந்து நம்மளை கொல்றதுக்கு முயற்சியாக இருக்கான்ட்டு அன்று இரவே அந்த அவங்க அண்ணன் அம்மா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அந்த சுரங்கம் வழியாக தப்பிக்கிறாங்க. தப்பிச்சு போனதுக்கப்புறம் பீமர் வந்து அரக்கு மாளிகைக்கு தீ வைக்கிறார். தீ வைக்கக்குள்ள திருராஷ்டிரருடைய மந்திரி அந்த அரக்கு மாளிகையில் இறந்துடுறாங்க. மறுநாள் காலையில் கௌரவர்களுக்கு வந்து ஒரே சந்தோஷம், பாண்டவர்கள் எல்லாம் இறந்துட்டாங்க, அரக்கு மாளிகையில் தீ வச்சு கொளுத்தனதால இறந்துட்டாங்கன்ட்டு ஒரே சந்தோஷம். ஆனால் என்ன சொல்கிறது, அவங்க பாட்டனாருக்கு மட்டும் ஒரே மன வருத்தம். யாருன்னா பீஷ்மர், ஐயோ என்னுடைய என்ன சொல்கிறது பேர பசங்க எல்லாம் இறந்துட்டாங்களேன்ட்டு ஒரு மன வருத்தம். மறுநாள் காலையில் அவங்க சந்தோஷமாக போயிட்டாங்க. பாட்டனார் மட்டும் இவங்களுக்கு பாண்டவர்களுக்கு வந்து செய்ய வேண்டிய ஈம சடங்குகள் எல்லாத்தையும் செஞ்சு எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு.